நண்பர்களே, உலகின் அதிவேகமான விண்கலம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? பார்க்கர் சோலார் ப்ரோப் என்ற விண்கலம்தான் மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் அதிவேகமான விண்கலம் ஆகும். இது சூரியனின் மேற்பரப்பில் நடக்கும் அதிசயங்களை புரிந்து கொள்வதற்காக நாசாவால் உருவாக்கப்பட்டு சூரியனுக்கு மிக அருகில் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு விண்கலம் ஆகும். இந்த ஸ்பீட் ராஜா மணிக்கு 6,90,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. இதன் முக்கிய நோக்கம் சூரியனுக்கு நெருக்கமாக சென்று ஆராய்ந்து சூரியனின் மேற்பரப்பில் நடக்கும் அதிசயங்களை புரிந்து கொள்வதே ஆகும். இவ்வளவு அதிக வேகம் எப்படி சாத்தியம்? இது சூரியனின் ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி ஸ்லிங் ஷாட் என்ற முறையில் பெறப்படும் வேகமாகும். இந்த வேகத்தில் சென்றால் பூமியிலிருந்து சந்திரனுக்கு அரை மணி நேரத்தில் சென்று சேர்ந்து விடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடி ஒரு மசால் தோசையை ஆர்டர் செய்து அது உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் நேரத்தில் சந்திரனை சென்று சேர்ந்து விடலாம். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள அதிக வெப்பத்தை இது எப்படி தாங்குகிறது? இது சூரியனுக்கு மிக அருகில் செல்லும் போது 1400 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை எதிர்கொள்கிறது. விண்கலத்தையும் அதன் கருவிகளையும் பாதுகாக்க ஒரு சிறப்பு ஹீட் ஷீல்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஹீட் ஷீல்டு விண்கலத்தின் உள்ளே இருக்கும் கருவிகளை 29 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் வைத்து பாதுகாக்கிறது. பார்க்கர் சோலார் ப்ரோப் உண்மையிலே ஒரு அதிசய விண்கலம்தான்.